அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பொது தமிழ் பகுதி ஆ இலக்கண பகுதியில் ஒன்றிலிருந்து பனிரெண்டு வரை உள்ள தலைப்புகளை பார்த்திருந்தோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது பொது தமிழ் பகுதி ஆவில் பதிமூன்றாவது பகுதியாக சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் அப்படிங்கிற தலைப்பில் தான் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக எழுவாய் பயனிலை அமைப்பு. ஒரு சொற்றொடரில் எழுவாய் பயனிலை அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதலில் எழுவாயும் அடுத்து பயனிலையும் வரும். முதலில் எழுவாயும் அடுத்ததாக பயனிலையும் வரும். இரண்டாவதாக எழுவாய் பயனிலையின் பால் இடம் ஒத்து இருத்தல் வேண்டும். ஒத்து அப்படின்னா எழுவாய் ஆண்பாலா இருந்தா பயனிலையும் ஆண்பாலில் இருக்கணும். எழுவாய் பெண்பாலா இருந்தா பயனிலையும் பெண்பாலா இருக்கணும். அது எடுத்துக்காட்டுல பார்ப்போம். பொதுவாக தமிழ் சொற்றொடர்களில் முதலில் எழுவாயும் கடையில் பயனிலையும் வரும். இடையில் செய்யப்படும் பொருள் மற்றும் பிற சொற்கள் வரும். எடுத்துக்காட்டு, நான் வந்தேன், நாம் வந்தோம், நாங்கள் வந்தோம். இதுதான் இப்ப நம்ம இங்க சொன்னது. எழுவாய் பயனிலையின் பால் இடம் ஒத்து இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொன்னது. எழுவாய் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்தது போல பயனிலையின் வார்த்தைகள் இருக்க வேண்டும். நீ வந்தாய், நீர் வந்தீர், நீங்கள் வந்தீர். அப்படி இல்லை அப்படின்னா ப்ளூரல் ஃபார்ம்ல நீங்கள் வந்தீர்கள். அவன் வந்தான், அவள் வந்தாள், அவர் வந்தார், அது வந்தது, அவை வந்தன அப்படிங்கிறது தான் இதோடைய எடுத்துக்காட்டு. அடுத்ததாக செய்யும் என்னும் வாய்ப்பாட்டில் அமையும் வினாக்கள் ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், பலவின்பால் போன்ற நான்கு பாலுக்கும் வரும். செய்யும் அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம சொல்லக்கூடியது. எப்படி வருது அப்படின்னு பார்க்கிறோம். வண்டி ஓடும், வண்டிகள் ஓடும். செய்யும் அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, அதுதான் இது. ஓடும், செய்யும் அப்படிங்கிறது. செய்யும் என்னும் வாய்ப்பாட்டில் அமையும் வினாக்கள் ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், பலவின்பால் போன்ற நான்கு பாலுக்கும் வரும். வண்டி ஓடும், வண்டிகள் ஓடும். மரம் விழும், இதுவும் செய்யும் வாய்ப்பாட்டில் தான் வரும். மரங்கள் விழும். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் அப்படிங்கிறது தான் இங்க ஆவான் செய்யும் வாய்ப்பாடு வேணுங்கிறதுக்காக எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும் அப்படின்னு சொல்றோம். நாட்டை ஆண்டவன் அரசன் ஆகும். அப்போ இங்கு செய்யும் என்னும் வாய்ப்பாட்டில் அமையும் வினாக்கள் ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், பலவின்பால் போன்ற நான்கு பாலுக்கும் வரும்.
தன்மை, முன்னிலை, படர்க்கை, பலர்பால் இவற்றில் செய்யும் என்னும் வாய்ப்பாடு முற்று வராது. முற்று வராது. எடுத்துக்காட்டு, வண்டி ஓடியது அப்படிங்கும்போது சிங்குலர் ஃபார்ம், வண்டிகள் ஓடின. தன்மை, முன்னிலை, படர்க்கை அதாவது பலர்பால் இவற்றில் செய்யும் என்னும் வாய்ப்பாடு முற்று வராது. முன்னாடி எக்ஸாம்பிள்ல ஓடும் அப்படின்னு பார்த்தோம்ல, வண்டி ஓடும். ஆனா இங்க என்னன்னு சொல்றோம், தன்மை, முன்னிலை, படர்க்கை வரும்பொழுது செய்யும் வாய்ப்பாடு வராது. எப்படி வருது? ஓடியது, ஓடின அப்படின்னு வரும். பறவை பறந்தது, பறவைகள் பறந்தன. இரண்டாவது கண்டிஷன், எழுவாய் செய்யப்படு பொருள் பயனிலை எவ்வாறு அமைய வேண்டும் அப்படிங்கிறது. ஒரு சொற்றொடர் முதலில் எழுவாயும், இரண்டாவதாக செய்யப்படு பொருளும், மூன்றாவதாக பயனிலை அப்படிங்கிற அமைப்புல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பார்க்கிறோம் அப்படின்னா, எடுத்துக்காட்டு ராமன் வில்லை வளைத்தான். ராமன் அப்படிங்கிறது எழுவாய், வில்லை அப்படின்னு இங்க சொல்றது செய்யப்படு பொருள், வளைத்தான் அப்படிங்கிறது பயனிலை. ராமன் வில்லை வளைத்தான், ராமன் எழுவாய், வில்லை அப்படிங்கிறது செய்யப்படு பொருள், வளைத்தான் அப்படிங்கிறது பயனிலை. அடுத்ததாக மூன்றாவதாக தொகுதி பெயர், அதாவது கலெக்டிவ் நவுன் எப்படி வரணும் அப்படின்னா, ஒன்றன்பால் விகுதி பெறும். ஊர் சிரித்தது அப்படின்னு வரும். ஊர் சிரித்தது, உலகம் அழுதது, இதை தான் ஒன்றன்பால் விகுதி. விகுதி அப்படிங்கிறது இறுதியாக வரக்கூடியது. சிரித்தது, அழுதது. பெயரெச்சத்தின் முடிவில் பெயர் வரும். நான்காவது கண்டிஷன், பெயரெச்சத்தின் முடிவில் தான் பெயர் வரணும். பாருங்க, இன்று வந்த மழை காலம் அப்படிங்கிறத சென்டென்ஸ் அமையணும். இன்று மழை வந்த காலம் அப்படின்னா அது தவறாக வரும். இன்று வந்த மழைக்காலம், அதான் இன்று வந்த அப்படிங்கிறது இங்க என்ன, இதுதான் இங்க பெயரெச்சம். வந்த அப்படிங்கிறது பெயரெச்ச பெயரெச்சம். பெயரெச்சத்தின் முடிவுல தான் என்ன வரணும், பெயர் சொல் வரணும், மழைக்காலம். அப்போ இன்று வந்த மழைக்காலம் அப்படிங்கிற வார்த்தை சரியானது. இன்று மழை வந்த காலம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது இலக்கண முறைப்படி தவறானது. ஐந்தாவது கண்டிஷன், வினையெச்சத்தை அடுத்து வினை வர வேண்டும். வினையெச்சத்தின் அடை அடுத்து வினை வர வேண்டும். என்ன அப்படின்னா, வினையெச்சத்தில் அடை சொற்கள் சில வரும். அடை சொற்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சாதாரணமா ஒரு சென்டென்ஸ் பார்க்குறோம், முருகன் வந்து போனான் அப்படின்னு சொல்றது சாதாரண வாக்கியம். வந்து, இங்கு வந்து அப்படிங்கிறது வினையெச்சம். சரி, இது சாதாரணமான வாக்கியம். வந்து எப்படி போனான் அப்படிங்கிறது தான் இந்த வினை அடை அப்படின்னு சொல்றது. சரி, அடை சொற்கள் அப்படிங்கிறது முருகன் வேகமாக வந்து போனான், மிகைப்படுத்தி சொல்றோம்ல, வேகமாக வந்து போனான் அப்படிங்கிறது தான் அடைச்சொல்.
ஆறாவதாக செய்யப்படு பொருளும் வினையெச்சமும் வரும்போது முதலில் செய்யப்படு பொருள்தான் வர வேண்டும். செய்யப்படு பொருளும் வினையெச்சமும் சேர்ந்து ஒரு வாக்கியத்தில் வரும்பொழுது முதலில் என்ன இருக்கணும்? செய்யப்படு பொருள் வந்ததுக்கு பிறகு மூன்றாவதாக தான் வினையெச்சம் வர வேண்டும். அப்ப அதற்கான ஃபார்மெட் அமைப்பை பாருங்க. எழுவாய், இரண்டாவதாக செய்யப்படு பொருள், மூன்றாவதாக வினை எச்சம், நான்காவதாக இடைப்பிற வரல் அப்படின்னு சொல்றோம். இடைப்பிற வரல்னா அந்த இடைப்பட்ட வார்த்தைகள். எதுக்கு? வினையெச்சத்துக்கும் வினை முற்றுக்கும் இடையில் அமையக்கூடிய வார்த்தைகள் இடைப்பிற வரல் அப்படின்னு சொல்றோம். கடைசியாக வினை முற்று வரணும். இப்ப எடுத்துக்காட்டா பாக்குறோம் அப்படின்னா, ராமன் வில்லை வளைத்து புகழ் பெற்றான், வளைத்து புகழ் பெற்றான். அப்ப இதுல சொல்லியிருந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுதான்னு பாருங்க. செய்யப்படு பொருள் வந்ததுக்கு பிறகுதான் இது வரணும், வினை எச்சம் வர வேண்டும். அப்ப செய்யப்படு பொருளும் வினையெச்சமும் வரும்போது முதலில் செய்யப்படு பொருள் வர வேண்டும் அப்படிங்கிற கண்டிஷனுக்கான எடுத்துக்காட்டு இது. இதே இரண்டாவது எடுத்துக்காட்டு ஒண்ணு இருக்கு, பார்க்கலாம். சிவா அரக்கனை அழித்து வெற்றி பெற்றான். இப்ப இது செய்யப்படு பொருள், அழித்து அப்படிங்கிறது வினையெச்சம். செய்யப்படு பொருளுக்கு பிறகுதான் என்ன வரணும்? வினையெச்சம் வர வேண்டும். சிவா அரக்கனை அழித்து வெற்றி பெற்றான். ஏழாவதாக விழிச்சொல் முதலில் நிற்கும். விழிச்சொல் அப்படிங்கிறது என்ன சொல்றோம்னா, ராமா இங்கே வா அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. இதே தவறா சொல்லுவோம், இங்கே வா ராமா அப்படின்னு சொல்றது தவறான தமிழ் இலக்கண முறைப்படி தவறானது. விழிச்சொல் அப்படின்னு நம்ம சொல்றதுதான் இந்த ராமா, ராமா இங்கே வா அப்படின்னு சொல்லணும். இங்கே வா ராமா அப்படின்னு சொல்றது தவறானது. கண்டிஷன் என்ன? விழிச்சொல் தான் முதலில் வர வேண்டும். கடைசியாக வியப்பு சொற்கள் வாக்கியத்தின் முதலில் வர வேண்டும். ஆஹா என்ன இந்த டீயின் சுவை அப்படின்னு சொல்றது விழிச்சொல். ஆஹா அப்படின்னு நம்ம சொல்றது. இதே விழிச்சொல் என்னென்ன வார்த்தைகள் பெரும்பாலும் வரும்? ஆ, ஐயஹோ, ஆஹா அப்படின்னு சொல்றது தான் இது வியப்பு சொற்கள் வாக்கியத்தில் முதலில் வருவது. இதை கடைசியா வந்துச்சு வந்தது அப்படின்னா தவறு. ஆஹ் என்ன சொல்லுவோம்? டீ அருமையா இருக்கு ஆஹா அப்படின்னு சொல்றது தவறு. எப்படி சொல்றோம்? டீங்கிறது தமிழ் வார்த்தை இல்லாட்டி போனாலும் ஆஹா இந்த தேநீரின் சுவைதான் என்ன சொல்றது. அப்போ வியப்பு சொற்கள் வாக்கியத்தின் முதலில் வர வேண்டும் என்பது விதி. அப்ப இவ்விதிகளை எல்லாம் பயன்படுத்தி நாம ஒவ்வொன்றா பார்க்கலாம். சில எடுத்துக்காட்டுகளை. உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையிலும் அப்படின்னு வார்த்தைகளை பிச்சு பிச்சு போட்டிருப்பாங்க.
நம்ம என்ன பண்ண போறோம்? அந்த வார்த்தைகளை எடுத்து முன்பின் சேர்த்து ஒரு சரியான சொற்றொடரை உருவாக்க வேண்டும். அப்ப எப்படி சொல்லலாம்? உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். இப்போ நாம அந்த விதிகளை பயன்படுத்தாட்டி போனாலும், விதிகளில் பயன்படுத்துவதற்கு நாம கொஞ்சம் சிரமப்பட்டாலும் இங்க இருக்கக்கூடிய வாக்கியத்தை ஒன்றோடு ஒன்று சேர்த்து பார்த்தாலே நமக்கு என்ன வரும்? பெரும்பாலும் தொண்ணூறு சதவீத வினாக்களுக்கு நம்ம பதில் அளிக்க முடியும். ஒரு சதவீத வினா, பத்து சதவீத வினா வந்து என்ன பண்ண முடியும்னா நம்ம கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். அதை நம்ம யோசிச்சு பண்ண வேண்டியிருக்கும். அப்போ TNPSC தலைப்புல மேக்சிமம் மூன்று வினாக்கள் ஒரு பகுதியிலிருந்து வரும். அந்த மூணு வினாக்களில் சில நேரங்களில் மூன்றும் எளிமையாக இருக்கலாம், சில நேரங்களில் இரண்டு எளிமையாகவும் ஒன்று கடினமாகவும் இருக்கலாம், சில நேரங்களில் ஒன்று எளிமையாகவும் இரண்டு கடினமாகவும் இருக்கலாம், சில நேரங்களில் மூன்றுமே கடினமானதாக இருக்கலாம். அப்படிங்கிற முறையில தான் வினாத்தாள் வடிவமைப்பு பண்ணுவாங்க. அப்போ நாம எந்த தலைப்பாக இருந்தாலும் ஒரு வினா எளிமையாக எடுத்து விட முடியும். மீதி இரண்டு வினாவை தான் நாம படிச்சாகணும். அப்போ நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்த இந்த கண்டிஷனை படிக்காட்டி போனாலும் இந்த பகுதியில் நம்ம என்ன பண்ணிடலாம், நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மதிப்பெண் எடுத்து விட முடியும், வார்த்தைகளை ஒழுங்காக அடுக்கினால் மட்டுமே. அப்போ முதலாவது வாக்கியம் முடிச்சிட்டோம். இரண்டாவதாக, வட்டெழுத்து எனப்படும் தமிழ் கோடுகளால் வளைந்த அமைந்த எழுத்து அப்படிங்கிறது கொடுத்திருக்கிற வார்த்தைகள். இதை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா, வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்து தமிழ் வட்டெழுத்து எனப்படும். இதுதான் சரியான வாக்கியம். அடுத்ததாக மூன்றாவதாக, கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து ஆகும் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. நம்ம என்ன எப்படி எழுதுவோம்? கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்தாகும். இல்லை, அப்படி வரக்கூடாது. கழுத்து பிறக்கும் அப்படிங்கிறது உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்தாகும். உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். நான்காவதாக, உயர்வை உறுதியும் உழைப்பு கொடுக்கும். உயர்வை உறுதியும் உழைப்பு கொடுக்கும். அப்போ உம் உம் அப்படிங்கும்போது பாருங்க என்ன அப்படின்னா உழைப்பும் உழைப்பும் அப்படிங்கிறது இங்க நம்ம சென்டென்ஸ்ல மிஸ் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உழைப்பும்னு வரணும். உழைப்பும் உறுதியும். அப்போ உறுதியும் உழைப்பும் உயர்வை கொடுக்கும் அப்படிங்கிறது இதுலயே நமக்கு ஒரு முரண்பாடு வரலாம். என்ன அப்படின்னா இதுல உறுதி முன்னாடி வரணுமா உழைப்பு முன்னாடி வரணுமா அப்படின்னு ஏதாவது முன்பின் வர்றதுக்கு தவறு இருக்காதுன்னு நினைக்கிறேன். உழைப்பும் உறுதியும் உயர்வை கொடுக்கும். உறுதியும் உழைப்பும் உயர்வை கொடுக்கும். இரண்டுமே சரியான அப்படி வார்த்தைகள் ஆப்ஷன்ல கொடுத்துருந்தாங்கன்னா இரண்டுமே சரியான விடையா தான் இருக்கும்.
ஐந்தாவதாக கடகடவென விழும் கண்ணுக்கெதிரில் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்ட வார்த்தை. சரியான விடை கண்ணுக்கெதிரில் கடகடவென விழும், கடகடவென விழும். ஆறாவதாக இடமுண்டு இலைக்கு வாழை தனித்த தமிழர் பண்பாட்டில். இடமுண்டு இலைக்கு, இது போல சொல்லும்போது இத்து அப்படின்னு வருது பாருங்க, இலைக்கு. அப்ப என்ன வல்லினம் மிகுந்திருக்கு. மிகுந்திருக்கும் போது இதுல ஒண்ணு இது வரணும், இல்லைன்னா இது வரணும், ரெண்டு வார்த்தைகள் வரணும். வல்லினம் மிகுங்கிடப்படி பார்த்தோம்னா அப்படியும் நிறைய ப விதிகளை பயன்படுத்தும் பொழுது அந்த சந்தேகங்கள் தீர்ந்துடும் நமக்கு எளிதாக. அப்போ பார்க்குற என்ன பண்ணலாம், முதல்ல தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு என்பது சரியான விடை. ஏழாவதாக இலக்கிய மேடைகளிலும் இன்று எழுதுவதோடு நான் இதழ்களில் பேசுகின்றேன் அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறது. அதுக்கு சரியான வார்த்தை இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகின்றேன் என்பது சரியான வாக்கியம். வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணியாகும். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணியாகும். அடுத்ததாக ஏகலை கலையை அம்புவிடும் தமிழ் என்றது. விடை அம்புவிடும் கலையை தமிழ் ஏகலை என்றது. வார்த்தைகளை அதாவது ஒருவேளை நான் வேகமாக போகிறது போல் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், வீடியோவை பாஸ், அதாவது நிறுத்தம் செஞ்சு படிக்கிங்க. இல்லை அப்படின்னா ப்ளே பண்ணி படிங்க. நம்மளுடைய வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா மெட்டீரியலில் டைப்பிங் மிஸ்டேக்ஸ் இருக்கலாம். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம ஒர்க் பண்ணாலும் அதில் ஏதாவது ஒரு சில தவறுகள் வரதான் செய்யுது. முடிஞ்ச வரைக்கும் தவறை குறைக்கிறதுக்கான வழியை நான் பார்க்குறேன். அடுத்தது படிக்கும்பொழுது இல்லை புத்தகத்தில் ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அந்த விடையை நம்ம நாங்கள் திருத்திக்கிறோம். ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கும்பொழுது அந்த விடைகள் எனக்கு தெரியலை, தவறுகள் தெரியல. தவறுகள் நீங்கள் வீடியோ காணொலியை பார்க்கும்போது தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக நீங்கள் சுட்டி காட்டுங்கள். ஏன் அப்படின்னா நாம் மெட்டீரியலை நம்மளுடைய தேர்வர்களுக்கு அனுப்பும் பொழுது அதில் பிழை இல்லாமல் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் எவ்வளோ முயற்சிக்கிறேன். இந்த மெட்டீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழ் பகுதி ஆ அப்படிங்கிற மெட்டீரியல் கிட்டத்தட்ட நம்ம முந்நூற்றி இருபது பக்கங்களை தயார் செஞ்சுருக்கோம். தே தேவைப்படும் தேர்வர்கள் முந்நூறு ரூபாய் அப்படிங்கிறது விலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். பொது தமிழ் இலக்கணம் பகுதி ஆக்கான மெட்டீரியல் முந்நூறு ரூபாய் என ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அதை நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். இது மட்டும் இல்லாமல் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகள் எளிமையான முறையில் பார்த்துருப்பீங்க, வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நம்ம எட்டாம் வகுப்பு வரை வீடியோ எடுத்து பிளேலிஸ்ட்டில் வச்சுட்டோம். ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு இன்னும் நாங்கள் அதை அடுத்தடுத்த காணொலியில் போட இருக்கிறோம். அதுவும் அந்த பாடக்குறிப்புகளும் தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்ததாக பத்தாவதாக, நிலவு மனதை மகிழ்விக்கும் மாலை. விடை மாலை நிலவு மனதை மகிழ்விக்கும். காலையில் கந்தன் எழுந்தவுடன் சென்றான் வேலைக்கு. காலையில் கந்தன் எழுந்தவுடன் சென்றான் வேலைக்கு. சரியானதா? இல்லை. எப்படி எழுதணும்? கந்தன் காலையில் எழுந்தவுடன் வேலைக்கு சென்றான் அப்படிங்கிறது தான் சரியான விடை. மொழியில் தமிழ் சிறக்க வேண்டும் சிந்தனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்ட வினா. சரியான விடை தமிழ் மொழியில் சிந்தனை சிறக்க வேண்டும் என்பது சரியான விடை. பதிமூன்றாவதாக, பரணியை கலிங்கத்து பாடியவர் ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணியை பாடியவர் ஜெயங்கொண்டார். வாழ்க்கைக்கு நிலத்தடி நீர் வளமான ஆதாரமாகும். வாழ்க்கைக்கு நிலத்தடி நீர் வளமான ஆதாரமாகும். பார்ப்பதற்கு வாக்கியம் சரியாக இருப்பது போலவே நமக்கு தெரியும். வாழ்க்கைக்கு நிலத்தடி நீர் வளமான ஆதாரமாகும். ஆனா எது வரணும்? எழுவாய் தான். இதுதான் எழுவாய். நிலத்தடி நீர் வளமான வாழ்க்கைக்கு ஆதாரமாகும். நிலத்தடி நீர் வளமான வாழ்க்கைக்கு ஆதாரமாகும் என்பது சரியான விடை. வகுத்து பாடுவது பிள்ளைத்தமிழ் என்னும் இலக்கியம் பத்து பருவங்களாக. பத்து பருவங்களாக வகுத்து பாடுவது பிள்ளைத்தமிழ் என்னும் இலக்கியம் அப்படிங்கிறது தான் இதனுடைய சரியான விடை. அப்போ நம்முடைய சேனல்ல இந்த வீடியோ பிளேலிஸ்ட்டுக்கு கீழே வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க்கு கொடுத்துருக்கோம், டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்கும் கொடுத்துருக்கோம். நண்பர்கள் நம்மளுடைய குரூப்பில் இணையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த லிங்கை பயன்படுத்தி இரண்டு குரூப்புகளையும் நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்க. நாம் அடுத்த வகுப்பில் மற்றும் ஒரு காணொளியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.